மாடு ஜெயிச்சுன்னா ஐஸ் தான் முக்கியமா? ஐஸ் வைக்காதீங்க. நூறு ஐஸா? சரி பிரசிடண்ட் ஒரு
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இடையவலசை எம் பி ஆர் மணிக்கோனார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த மைக் செட்டு பக்கத்துல ஐயா கண்ணாடி போட்டவரு இங்கிட்டு தள்ளி நில்லுங்க. மேல அந்தரத்துல தொங்குது, எப்ப விழுதுன்னு தெரியாது. நானும் இப்பத்தையும் பாக்குறேன். ஆமா, உட்கார்ந்து பாருங்க. கிரிச்
சீட்டி அடியுங்க,
ஓஸ். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
முத்துமணி மாலை. முத்து சாத்தியா?
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளலூர் நாடு இளைய வலசை எம் ஆர் பி மணிக்கோனார் கருப்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
எம்பிஆர் எம்பிஆர் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
புது தொண்டுலாம் நிறைய சேரேன், பரவாயில்ல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி திருப்புலாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நான்காம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இடைய வலசை எம் பி ஆர் மணிக்கோனார் அவரது கருப்பு காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்புலாணி மண்ணுதான் எங்க ஊரு,
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்த வார்பா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த வார்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர வரலாறு படிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூர் நிர்மல் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அவங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இடைய வலசை எம்பிஆர் மணிக்கோனார் கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காமும் ஊக்காமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
அது இருக்க எல்லாருக்குமே தெரியும், உப்பு போடலைன்னா கீழே கொட்டிடுவோம்.
சீட்டி அடியுங்கள்.
நல்ல ஜோர கை தட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
காரைக்குடி சி ஊரணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இடைய வலசை எம் பி ஆர் மணிக்கோனார் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு வீரர்களா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி பத்தே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கருஞ்சி பூ பூக்கா குமரி கண்டம் நடு நடுங்க, கொற்றால அருவியில் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இடைய வலசை எம்பிஆர் மணிக்கோனார் அவரது கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ஜோரா சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட. அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
அண்ணே ஃபர்ஸ்ட் என்ன காயப்படுத்தி அண்ணே ஃபர்ஸ்ட் என்ன போயிருங்க.
அண்ணே ஃபர்ஸ்ட் காயப்பட்டுருச்சுன்னா காயப்பட்டுருச்சுன்னா போயிருங்கண்ணே.
அண்ணா அண்ணா ஒரு சப்ஜெக்ட் இறங்கிட்டாங்க.
ஓகே ஓகே, காயப்பட்டா இறங்கிடலாம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்த பார்ப்பா.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒற்றை காளையா? ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க,
நம்மளே கத்துறது கேட்கல, அப்புறம் எப்படி கேட்கும்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா.
காளையர்களா? சீட்டி அடி. வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது யார்? மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செல்வம் ஜோதியின் அன்பு தம்பிகள் சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.
அண்ணே விரைந்து கொண்டு வாங்க அண்ணே. சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூர் நிர்மல் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக.
சிறப்பான ஒரு வளர்ப்பு, அருமையான ஒரு வீர விளையாட்டில் இந்த இளைஞர்லாம் கல்ல போய் பிறக்குங்க. டேய் போங்கடா, ஓடு ஓடு ஓடு. சிறப்பான ஒரு வளர்ப்பு. வளர்த்தார் இப்படி வளர்க்க வேண்டும். மாட்டிற்கும் மனிதருக்கும் நேருக்கு நேராக தீக்கு தீயாக பேயான ஆட்டத்தில் தன் வளர்த்தவர் வந்து அணைத்தவுடன் ஆடுகளத்திலே அன்பாக நிற்கக்கூடிய காளைகள். தமிழகத்தில் எத்தனை வீர விளையாட்டுக்கள் இருந்தாலும் அத்தனை வீர விளையாட்டிலும் நேருக்கு நேராக விளையாடக்கூடிய வீர விளையாட்டு. கிடாய்க்கும் கிடாய்க்கும் சண்டை, சேவலுக்கும் சேவலுக்கும் சண்டை. ஐந்தறிவு படைத்த காளையுடன் ஆறறிவு படைத்த மனிதர்களை விளையாட வைத்து நேருக்கு நேராக தன் வீட்டில் வளர்த்த காளையும் தன் பிள்ளை போல் கட்டியணைக்க வந்த வீரர்களும் இருவர்களும் சமநிலையில் நேருக்கு நேராக விளையாட.